நவீன் எக்ஸ்பிரஸ் அவர் வந்து தொடர்ந்து பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடியவர். ஆனா இந்த சீசன் அவர் சரியா ஆரம்பிக்கல. ஸோ ஆடட் பிரஷர் டீமோட மத்த பிளேயர்ஸ் மேல வந்தது நமக்கு தெளிவா பார்த்தோம். இங்க தொடர்ச்சியான தவறு, என்னங்க நடக்குது? டிஃபென்ஸ் வந்து பாயிண்ட் கிஃப்ட் பண்ற மாதிரி தெரியுது. ஜெயதீப் பெஞ்சில், எக்ஸ்பீரியன்ஸ் ஜெயதீப் பெஞ்சில். Shriram Finance, in fact Birla White Tile Sticks முதல் சூப்பர் டேக்கில் சக்சஸ்ஃபுல்லா முடிப்பாங்களா? மூணு பேரும் சேர்ந்து நிற்கும் பொழுது டூவோட இல்லாததுனால நீங்க பிரஷர் வேணாம்னு எம்டி ரேட் கூட போட்டு வரலாம். ராகேஷ் எதுக்கு எம்டியா போறீங்க, வெறுங்கையா நீங்க போகாதீங்கன்னு ராகேஷ் பாயிண்டோட போறாரு. இங்க சூப்பர் டாக்கிள் நடக்குது மக்களே. ஜெயதீப் மற்றும் வினயோட எக்ஸ்பீரியன்ஸ் அங்க ராகேஷ பெஞ்சுக்கு அனுப்புது. Birla White Tile Sticks super tackle number 2. மறுபடியும் அந்த சூப்பர் டாக்கிள் is on. யாரு தான் அங்க சேலஞ்ச் பண்ண போறாங்க? ஹரிவர்தன் நாவலே முதல் பாயிண்ட்டுக்கான தேடல், அவர் தேடிக்கிட்டு தான் இருக்கணும். மறுபடியும் ஒரு சூப்பர் டாக்கிள். ஹரியானா ஸ்டீலர்ஸ் பலமா ஆட்டத்துக்குள்ள வர காட்சி இங்க.
எங்க மூணாவது super tackle on the trot. உள்ள வந்திருக்கிறது ஹிமான்ஷு சிங், ரைட் ரைடர். குஜராத்ல எல்லாருமே ரைட்டா இருக்காங்க. Rakesh right, Aryavardhan right, Himanshu right.
Natural தானே. இங்க பாயிண்ட் மறுபடியும் சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன், மறுபடியும் அந்த 2 பாயிண்ட் லீட்ல வரக்கூடிய வாய்ப்பு. ஆனா இம்முறை ஜெய்தீப் சப்போர்ட்டுக்கும் போகல, உடைச்சிருக்காரு, பர்ஃபெக்டா உடைச்சிருக்காரு ராகேஷ்.
இப்போ சிவம் பட்டாரே விரட்டி பாக்குறாரு. ஆஹா, மாட்டிருக்காரா? இல்ல, 2 பாயிண்ட். அதுதாங்க சிவம், சூப்பர் சிவம். சிவம் பட்டாரே போனஸ் இருக்குது. ஃபாஸ்டா ஆடக்கூடியவர், ரொம்ப சென்சிபிளா ஆடக்கூடியவர். ஆனால் இந்த முறை ஷாத்லு ஒன்ஸ் அகைன் திரும்பவும் ஒரு பிளண்டர் ஃப்ரம் ஷோ ஸ்டாப்பர். இங்க Rakesh super tackle situation, super tackle வந்துருச்சு. Birla White Tile Stick super tackle, நாலாவது சூப்பர் டாக்கிள் ஃபார் ஹரியானா. நீங்க ஆங்கிள் பிடிக்கிறது வந்து கார்னர்ஸ்ல தான் செய்வாங்க, அதை செய்யவே இல்லை. ஷாத்லும் செய்யல, லக்கி சர்மாவும் செய்யல. சோ நிதின் பன்வரும் சுபம் குமார் ஆடிட்டு இருக்காங்க. சூப்பர் டாக்கிள் <laughs> வந்திருக்கிறது சிவம் பட்டாரே. போனஸ் ஆக்டிவ், போனஸ் கொடுப்பாங்களா? ஹைலைன் ஆடுறாங்க, காலை பிடிப்பாங்களா? அங்க லக்கி சர்மா பாக்குறீங்க ரைட் கார்னர்ல. இந்த முறை அவருக்கு அதிர்ஷ்டம் இருக்குமா? ஐயோ, அப்பா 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 அப்பா, ஃபைனலி ஃபைனலி ஷாத்லுக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு போடுங்கப்பா வெடிய.
நெருப்பு மாதிரி நிக்கிறாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். வா நீ புடிச்சு காட்டுற நின்னாங்க. ஆனா ரொம்ப சூப்பரான ஒரு ரைட். இதுதாங்க ஒரு ரைடர். ஒரு ரைடர் சப்ஸ்டியூட்னு உள்ள இறக்குனா உள்ள போனதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை தரமா செஞ்சுட்டு வந்தார் பாருங்க.
முடிஞ்சு போச்சுங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு மூணாவது வெற்றி. இன்னொரு பாயிண்ட் போனஸா கிடைச்சிருக்குது. வெற்றி வெற்றி வெற்றி.